கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நான் என் மச்சானை தேடுறேன், நீங்க யாரை தேடுறீங்க? உங்க மச்சானை தேடுறீங்களா? சரி வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே தேடுவோமா? நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் இத்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் இத்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேன் மனசில் மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா.
வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, அதர தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
தந்தனத்தானே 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 ஏ தந்தனத்தானே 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 ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே
பச்சை குத்தி உன் பேர நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா
சத்தியம்மா உன்னாட எத்தனை சாமிய வேண்டி இருக்கு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா.
பச்சை குத்தி உன் பேர நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியம்மா உன்னாட எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன். உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு தாச, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச. உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு தாச, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச. உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு தாச. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்ச. நீ கொடுத்த உதட்டு முத்தம் முத்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்ச. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா, உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
டேய் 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 டேய், என்னடா நடக்குது இங்க? டேய் கையறா ஆடுறாங்க. என்னடா நடக்குது? என்னடா அவங்க பாட்டு ஜாலியா இருக்கலாம் ரெண்டு பேரும் ஆடி பாடிக்கிட்டு. என்னப்பா? வணக்கப்பா.
அப்பா காதலை கொஞ்சம் விளையாடுறீங்களா இப்ப ரெண்டு பேரும்?
ஐயா வணக்கம் ஐயா.
என்னப்பா என்னப்பா அப்படி ஜாலியா இருக்கல? எந்த ஊருப்பா நீங்க? என்ன விவரம்?
ஐயா நாங்க வெளியூருங்க ஐயா.
சரி,
நாங்க ரெண்டு பேரும் உசுறு குசுரா லவ் பண்றோம் ஐயா.
ரெண்டு பேரும்
உசுறு குசுரா லவ் பண்றோம் ஐயா.
நீ இந்த பொண்ணுமா?
ஆமா, அந்த பிள்ளை இல்லைன்னா நான் செத்துருவேன், நான் இல்லைன்னா அந்த பிள்ளை செத்துருவேன்.
ரெண்டு பேரும் காதலர்களா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
லவ்வர்ஸ் தான் பார்க்கும்போது தெரியுது.
ஐயா அவங்க வீட்டுல ஒத்துக்கறல, எங்க வீட்லயும் ஒத்துக்கறல.
சரி,
அதனால புதுக்கோட்டையை விட்டு கிளம்பி வந்துட்டோம் ஐயா.
இங்க வந்துட்டியா?
எங்கிட்ட போய் பொழைச்சிக்கலாம்னு வந்தோம்.
ஏ கவலை.
ஆனா மலைக்குடிப்பட்டியில கச்சேரி நடக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமா,
இதை ஒரு நிலை பார்த்துட்டு போயிடலாம்னு இப்படி வந்தோம் ஐயா. இந்த பாட்டை கேட்டு மெய் மறந்து நாங்களும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டோம் ஐயா.
ஜாலியா ஆடி போயிட்டு இருக்கேன் தம்பி.
ஆமாங்க ஐயா.
ஒன்னும் கவலைப்படாதடா.
ஆடி பாடி இருந்தா தானே
இந்த மலைக்குடிப்பட்டி மண்ணு வந்து வந்தாரா வாழ வைக்கக்கூடிய மண்ணு, புனிதமான மண்ணுடா இந்த மண்ணு.
அதனாலதான் நாங்களும் வந்துட்டோம்.
ஆமா, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஐயா இந்த புண்ணிய பூமியில எங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிச்சுடாதீங்க.
ஆமா, ஐயோ அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாத. நான் 99 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஐயா
9 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
99 கல்யாணம்.
ஆமா, கல்யாணம் பண்ணி வைக்க போற 100வது கல்யாணம்.
100வது கல்யாணம்.
நான் இருக்கிறேன், எது வந்தாலும் நான் தாங்கிக்கிறேன்.
சரி ஐயா, நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நாங்க ரெண்டு பேரும் இங்க வந்துட்டோம்.
இப்போ
உங்களை பார்த்தா நல்லவரா தெரியுது. எங்களை எப்படியாவது சேர்த்து வச்சிருங்க ஐயா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டுப்பா. உனக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு வயசு 21ங்க ஐயா.
21. உனக்கு வயசு என்னம்மா?
18.
21, 18. ஓகே, அதெல்லாம் சரியா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் சட்ட சிக்கல்லாம் ஒன்றும் வராது. நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க ஐயா.
கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன். கல்யாணம் பண்ணணும் அவ்வளோதானே?
ஐயா, கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இந்த மலைக்குடிப்பட்டியில ஏதாச்சும் ஒரு சின்ன வீடு இருந்தா போதும் ஐயா.
அந்த சரிப்பா. ஏய், ரோட்டில் மெயின் ரோட்டில் விட்டுறப்பா, பெரிய வீடா பார்த்துருவோம்.
எதுக்கு ஐயா? இருக்கா?
இருக்கு இருக்கு, அதிலே ஆரம்பிச்ச ஒன்றும் கவலைப்படாத.
அதுலயே எங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிடும் ஐயா. ஐயா எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு உங்க பேரை வைக்கிறோம் ஐயா.
ஐயோ கவலைப்படல. சரிப்பா, எதுக்கு கவலைப்படாத, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சரிங்க ஐயா.
தம்பி பிஏ வா, பி வாப்பா.
ஐயா இது யாரு உங்க பிய்யாவா?
அம்மா இங்க வாமா. நீ மாலையை எப்படிம்மா? மாலையை மாத்திக்கம்மா. மாலையை முடிஞ்சு கல்யாணத்துக்கு நடந்து மாலையை மாத்திரு, மாலையை மாத்திரு, நான் பார்த்துக்கிறேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. Photo camera. ஏ அப்பா,
ஏய், யார் யார் நீங்க? யாரு? என்ன யார் நீங்க? இங்கிட்டு வாங்க. யாருங்க கல்யாணம் பண்ணி வச்சது?
நான் தாங்க, நான் தான் பண்ணி வச்சேன்.
நீங்க தானா? விசாரிச்சியலா? இங்கிட்டு போடா, அங்கே நிக்காத, அங்கே வாடா. இந்த பக்கம் வா, அந்த பக்கம் நிக்காத, இங்க வா. இந்த பக்கம் இங்கிட்டு போடா. யாரு விசாரிச்சியலா?
விசாரிச்சேன், எனக்கு சரின்னு பட்டுச்சு.
என்ன விசாரிச்சீங்க? என்ன சரின்னு பட்டு என்ன?
ரெண்டு பேரும் வயசை விசாரிச்சேன். வெளியூர்னாங்க.
ஆ
நம்ம எங்க ஊர்ல வந்து ஆடி பாடிட்டு இருந்தாங்க.
ஏய்
ஏய், ஏன்டா அதை கோளாறு பண்றியா? வாங்கடா.
ஐயா மாலை மாத்தி ஐயா, அவன் கைய விடுறா ஐயா.
இருங்க இருங்க,
என் பொண்டாட்டிகிட்ட போதேடா, வாங்கடா கிட்ட. ஏன்டா சொல்றியா கிட்ட வாங்கடா, கோலம் பண்ணாம.
ஆடா
ஊரா விட்டு நெய்யா என் பொண்டாட்டி விட்டு கையாவா?
விசாரிச்சேன்.
இருங்கங்க. ஆ சொல்லுங்க.
ஐயாவா
ஐயா ஐயா நாங்க உண்மையிலே சத்தியமா லவ் பண்ணா நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிய என் இவங்க யாருங்க ஐயா? அடியால் மட்டும் வந்து அடிக்கிறாங்க.
கவலைப்படாதடா.
என் பொண்டாட்டிய கையை பிடிச்சிருக்கிறாங்க.
இதெல்லாம் தள்ளுப்பா. ஏ ஐயா
டேய், அது நம்ம பொண்டாட்டிடா.
பத்தியலா
ஏய் இருங்க இருங்கங்க. இவனுக்கு என்ன வயசு?
நாங்களே ஊரை விட்டு
விசாரிச்சு உனக்கு வயசு 20ண்ணா, இந்த பிள்ளைக்கு 18, 21 வயசுண்ணா.
20ஆ 21? 21 வயசு.
இந்த பிள்ளை 18.
18 வயசு.
பார்த்தேன்.
சரி, இந்த பிள்ளைய பார்த்தா 18 வயசு மாதிரி தெரியுது.
ஐயா மாலையெல்லாம் மாத்தி வச்சுட்டீங்க.
ஏய்
ரொம்ப நேரமாச்சு. வீடை விட்டு சட்டை புடிச்சிட்டு புடிச்சிட்டு தைக்க
ஏய்
இருப்பா, பிரச்சனைப்பா, கல்யாணத்துல சின்ன சிக்கல்.
இந்தடா. ஏங்க இவனுக்கு இந்த பொண்ணுக்கு 18 வயசு சரி நம்பலாம். இவனை 21 வயசு நம்புறீங்களா?
நம்பித்தாங்க செஞ்சு வச்சாச்சுங்க. என்னங்க பண்றது, பெரிய மனசு பண்ணி என்ன ஏத்துக்கணும், அப்புறம் என்ன பண்றது?
நம்பித்தேன். ஏங்க 21 வயசு 21 வயசுன்னு ஊரு பூரா சொல்லி 18 வயசு பிள்ளைகளா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க.
அட பாவி,
போய் அம்மா. என்ன யாரு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நீ கையை பிடிச்சிட்டு போயிடலாம்னு வைக்கிறியா நீ?
இந்தடா இருடா, நான் என்னம்மா உன் வாழ்க்கையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க.
சார் சொல்லுங்க சார். அவன் தான் சார் சிரிப்பு காட்டிக்கிட்டே இருக்கான்
நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க, உனக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். எதை பார்த்து லவ் பண்ணீங்க?
சார். அவர் முடியை பார்த்து தான் சார்.
யார் முடிய பார்த்து? யார் முடிய பார்த்து?
அவங்க முடியை பார்த்து தான் சார் ஆசை.
ஏ இருடா, முடிய எப்பம்மா பார்த்த?
அப்படி சொல்றியா?
ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டேன் சார்.
இது ஃபேஸ்புக் லவ்வா?
ஆமா,
நீ எப்படா நீ எதுக்குடா அந்த பிள்ளைய பார்த்து?
ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் சார் லவ் பண்ணது
உனக்கு எதுக்குடா அந்த பிள்ளைய பிடிச்சிச்சு?
அந்த பிள்ளை நல்லா பாடுனுச்சு பேஸ்புக்ல, நல்லா பாடுனுச்சு.
நல்லா நல்லா பாடுனுச்சு.
ஆமா, அந்த குரல் வளர்த்து நானும் மயங்கிட்டேன்.
அந்த குரல் வளத்துல மயங்கிட்டேன். மயங்கிட்டேன். நீ ஒரு பிள்ளை குரல் வளத்துல மயங்கினே, நீ உலகம் பூரா அப்படி போக வேண்டியது இல்ல.
ஐயா சாமி சத்தியமா அப்படியெல்லாம் இல்ல
இல்லைன்னு சொல்றான் அவன். எத்தனை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இவன் பேர் இருக்கு தெரியுமா? அவன் அவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்கு இவன் மேல.
என்னங்க
ஐயா, அதெல்லாம் இல்லையா
ஊர் ஊருக்கு கேளுங்க, ஊர் ஊருக்கு போக வேண்டியது. 18 வயசு பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு விட்டுட்டு வந்துடுறது.
அட சண்டாளா,
ஐயா. நீ அவர் சொன்னா நீங்க நம்பாதீங்க.
ஏய் இரு ஏம்மா, உனக்கு இவனுக்கு சண்டை வந்தா நீ என்ன பண்ணுவ?
சார். சார் அவருக்கு எனக்கு சண்டை வந்துச்சுன்னா நானும் சண்டை போடுவேன் சார்.
ஏய் சண்டை
ஏய்
ஏய்
வராதுன்னு சொல்.
ஏய் இருடா இருடா, ரெண்டு பேரும் சண்டை வந்தா
ஐயோ
சண்டை போடுவேன்.
உன்னை அவன் அடிச்சா, அந்த ஆளு உன்னை உதைச்சா,
நானும் திருப்பி அடிப்பேன் சார். நானும் திருப்பி,
ஏய் இருடி, நான் புருஷன்டி.
அந்த ஆளு உன் குடுமையை இழுத்து போட்டு அடிச்சா,
நானும் அவன் குடும்பிய போட்டு.
இந்த ஆளுக்கு 21 வயசு நீங்க நம்பி கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
ஏய் ஏய்
ஐயோ வாழ்க்கையே போச்சு.
கொளுத்துங்கடா, இதை கொளுத்துங்கடா. இதை வச்சுக்கிட்டு தாண்டா ஊர் ஊர் ஊருக்கு அடிக்கடா, அடிச்சு விரட்டுங்கடா அவனை. போடா போடா. நன்றி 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 சிறுகளே.
எங்க புகழ்ந்து வங்கே
ஆமா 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 ரசா.
எங்கு நானு நான் துவங்க
ஆமோய்.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே,
ஏன் தனியா உட்காந்துருக்க?
பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. எங்கும் புகழ்ந்து வங்க எங்கு நான் துவங்க,
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க,
எங்கு புகழ் துவங்க இங்கு நான் துவங்க.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதையை காணோமே.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. ஆமோய் போடியா. ஆமா ராசா.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய்.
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 பட்டம் பெறாமலே ஞான தங்கமே, பாதையில பறந்து தீயரத்தினமே கண்ணம்மா.
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே, பாதையில பறந்துட்டு ஏறத்தினமே கண்ணம்மா. போடியா. சடக்கு சக்கடு. ஆமா ராசா.
கையை பிடித்து கொண்டு கதை கதையாய் தினம் உரைத்தாய்.
கையை பிடித்து கொண்டு கதகதையாயின உரைத்தாய்.
கையை பிடித்து கொண்டு கதை கதையாய் தினம் உரைத்தாய்.
கையை பிடித்து கொண்டு கதகதையாயின உரைத்தாய்.
கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே, கண்ணீர் கடலில் கலந்து தீயரத்தினமே கண்ணம்மா.
கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே, கண்ணீர் கடலில் கலந்து
ரத்தினமே கண்ணம்மா.
போடுங்க ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணா போடுங்கடா. ஆமாடா.
கொலுசனுக்கு காட்டு
சலக்கு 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 சலக்கு.
கொலுசனுக்கு காட்டு குழந்தையாக என்னை அழைத்தாய்.
கொலுசனுக்கு காட்டி குழந்தையாக என்னை அழைத்தாய்.
கொலுசனுக்கு காட்டு குழந்தையாக என்னை அழைத்தாய்.
கொலுசனுக்கு காட்டி குழந்தையாக என்னை அழைத்தாய்.
உன்மடி சேரும் முன்னே ஞான தங்கமே, மாயமக மறந்துட்டியே ரத்தினமே கண்ணம்மா.
உன்மடி சேரும் முன்னே ஞான தங்கமே, மாயமாக மறந்துட்டிய ரத்தினமே கண்ணம்மா.
போடு. ஆ. ஐ ஐ ஐ. ஆ ஆ.
ஐயோ பாண்டி.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு,
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வரேன்னு,
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வரேன்னு
சொல்லி புட்டு போனியடி ஞான தங்கமே, போனவள வரக்கான ரத்தினமே கண்ணம்மா.
சொல்லி போட்டு போனியடி போனவள
ஞான தங்கம் காணும் ரத்தினமே கண்ணம்மா.
போனவள வரக்கான ரத்தினமே கண்ணம்மா.
போனவள வரக்கானவே ரத்தினமே கண்ணம்மா.
தன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே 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 நன்னானே நானே நன்னே நானே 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 நன்னானே நானே நன்னே நானே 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 நானே
தன்னானே நானே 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 தன்னானே நானே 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 தானே நானே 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 தானே நானே.
ஆமோய்.